Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். லூ அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். ஹல்லேலூயா. இந்த லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் புத்தகம் எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஜெபத்தை குறித்து இயேசு சொல்லுகிற உவமைகளை அங்கு பார்க்கலாம். அந்த எட்டாம் வசனத்துல இருந்து பார்க்கும் போது பாத்தீங்கன்னா ரெண்டு மனிதர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போறாங்க. ஒருத்தன் பரிசேயன், ஒருத்தன் ஆயக்காரன். இவர்களுடைய ஜெபத்தை குறித்து இயேசு இங்க சொல்றாரு, அந்த பரிசேயன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய், இந்த ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சீஷர்களுக்கு இயேசு கற்றுக் கொடுக்கிற காரியம், சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் இன்றைக்கு இயேசு நமக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். ஜெபங்கள் எப்படிப்பட்டவைகள், எப்படிப்பட்ட ஜெபத்தை தேவன் விரும்புகிறார், ஒரு ஜெபிக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா இருக்கணும் என்பதை இங்க விளக்கி கர்த்தர் தம்முடைய சீஷர்களை சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த ஆயக்காரனை நீதிமானாக்கப்பட்டவனாய் வீட்டுக்கு திரும்பி போனான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுது, தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். இன்றைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அடிமையின் கோலமா இறுதி வரைக்கும் நம் மத்தியில ஊழியம் செய்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்காய் ஊழியம் செய்த கர்த்தர் அவர். அவர் எப்படி ஊழியம் செய்தாரோ அப்படி ஊழியம் செய்யும்படி தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், சொல்லி கொடுத்தார், செய்து கொடுத்தார். சீஷர்களுடைய பாத ரட்சைகளை, பாதங்களை கழுவினார். தன்னுடைய வஸ்திரத்தை எடுத்து அதை துடைச்சார். அவர் பாதத்தை முத்தம் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையின் ஜெபத்தை குறிச்சு இங்க சொல்லுகிற ஆயக்காரனுடைய ஜெபமும் பரிசேயனுடைய ஜெபமும். இந்த ஆயக்காரன் எப்படிப்பட்டவனா இருந்தால், அவன் தாழ்மையுடன் பாவ உணர்வடைந்தவனாய் தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டான். பாவ உணர்வடைந்தவனா தன்னை தாழ்த்தி பாவ உணர்வடைந்து தேவனிடம் மன்னிப்பு கேட்டான். ரெண்டாவது, அவன் நீதிமானாக்கப்பட்டான். அவன் நீதிமானாக்கப்பட்டான். தேவனுடைய மூன்றாவது தேவனுடைய இரக்கத்தை பெற்றவனா இந்த ஆயக்காரன் இருந்தான். இந்த ஆயக்காரன் இருந்தான். ஹல்லேலூயா. இயேசு இந்த மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல இருபத்தி மூன்று மூன்றாம் அதிகார பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இன்றைக்கு நம்மளை உயர்த்துகிறோமா தாழ்த்துகிறோமா? தாழ்மை உள்ளவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தேவனுடைய கிருபையில் இருக்கிற அன்பு தெய்வத்தனமே, கிருபையா பெற்றுக்கொண்ட ஆண்டு இந்த ஆண்டு.
கிருபையா பெற்றுக்கொண்ட ஒரு நாட்கள், கிருபையா பெற்றுக்கொண்ட ஒரு தினம். இந்த ஆண்டு நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், நம்மளுடைய ஜெபம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும். அந்த ஆயக்காரன் பாவ உணர்வு அடைந்து ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்தி மண்டியிட்டான். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டான். அவன் நீதிமானாக்கப்பட்டான், தேவனுடைய இரக்கத்தை பெற்றான். எஸ் லார்ட், இந்த ஆண்டு நான் பாவ உணர்வடைந்து உங்க சமூகத்துல நான் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே. என்னை நீதிமானாய் மாற்றுகிறவர் நீர் ஆண்டவரே. என்னை நீதிமானாய் மாற்றிடுங்க ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் எனக்கு இந்த ஆண்டு வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் வேண்டும் என்று நம்ம கேட்போமானா நிச்சயம் நீங்களும் நானும் நீதிமானாக்கப்படுவது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம உ-, உண்மையான பக்தி என்பது எதுல தெரியுமா இருக்குங்க? பணிவிலும் தேவனுடைய கிருபையை கேட்பதிலும் உள்ளதுங்க. நம்மளுடைய உண்மையான பக்தி எதுல இருக்கு தெரியுமா? நம்மளுடைய பணிவிலும் தேவனிடத்துல கிருபை கேட்பதிலும் உள்ளது. பெருமை பெருமையில் அல்ல என்பது நம்ம புரிந்து கொள்ளணுங்க, அறிந்து கொள்ளணும். பெருமையில் அல்லங்க. அழகான அஹ், நம்ம பிரபலமான சுவிசேஷகர் பில்லி கிரகாமருடைய அஹ், ஊழிய பணிகளை குறித்து ஒரு புத்தகத்துல வாசிக்கும் போது அவர் பில்லி கிரகாம் ஆவிக்குரிய ஒரு தெய்வ மனுஷன், நல்ல ஒரு சுவிசேஷகர். அவர் அமெரிக்க தேசத்தை சேர்ந்தவர். அவர் இந்த உலகத்துல எத்தனை ஆவிக்குரிய மக்கள் இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அலங்காரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாழ்மை தாங்க. தாழ்மை தாங்க நமக்கு இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய அலங்காரம். ஹல்லேலூயா. நம்ம இளம் வாலிபரா பில்லி கிரகாம் ஒரு நாள் அமெரிக்க ஐக்கிய தேசத்திலிருந்து லண்டனுக்கு பிரசங்கம் பண்ணபடி கடந்து சென்றார். அவர்கள் போகிற பிரயாணத்துல கப்பல்ல பிரயாணம் பண்ணியிருந்தாங்க. அங்க ஆப்பிரிக்க தேசத்துல ஊழியம் செய்கிற ஒரு மிஷினரியும் அந்த கப்பலில பிரயாணம் சென்றார். ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டார். சந்தித்து கொண்டு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். ஆப்பிரிக்க தேசத்தை குறித்து அநேக காரியங்களை இளம் சுவிசேஷகராக இருந்த பில்லி கிரகாம் கேட்டு அறிந்து கொண்டார். ரொம்ப பா-, அமெ-, அமெரிக்க தேசத்தை கு-, ஆப்பிரிக்க தேசத்தை குறித்து ரொம்ப பாரப்பட்டவராய் இருந்தாரு. அப்போ இந்த, இந்த மிஷினரி கேட்டாரு, எல்லாவற்றையும் கேட்டு இவரை ஒரு கவர்ந்த ஒரு விஷயம், கவர்ந்த ஒரு காரியம் அவர் உள்ளுக்குள்ள இருந்தது. அப்போ அந்த மிஷினரி கேட்டாரு, நான் உங்களுக்காக ஒரு, ஒரு ஜெபம் செய்ய விரும்புகிறேன் அப்படி சொல்லிட்டு, அப்படிங்களா, உங்களுக்கு நான் எதுக்காக ஜெபம் செய்யணும் சொல்லுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புறேன், நீங்க ஏதாவது ஜெப குறிப்பு கொடுங்க, நான் அதுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு இந்த மிஷினரி கேட்டப்போ அந்த பில்லி கிரகாம் சொன்னாராம். என்ன சொன்னாரு? என் மூச்சு கடைசி வரைக்கும் நான் இயேசுவை சுமக்கிற பாத்திரமாக இருக்க வேண்டும். என் மூச்சு கடைசி வரைக்கும் இயேசுவை மாத்திரம் சுமக்கிற பாத்திரமா நான் இருக்கணும். அதுக்காக ஜெபிங்க, அதுக்காக நீங்க ஜெபிங்க அப்படி என்று அந்த மிஷினரி கிட்ட பில்லி கிரகாம் ஐயா சொன்னாராம். அதை கேட்டுட்டு அவர் கை ஜெபிச்சார். இந்த பண்பு எதை குறிக்குது? இந்த பண்பு அவர் தாழ்மையின் குணத்தை எந்த அளவுக்கு உறுதியாய் பற்றி கொண்டிருந்தார் என்பதை அதை நாம் அறிஞ்சு கொள்ள முடியுது பாருங்களேன், முறிந்து கொள்ளுது. பின்னாட்களிலும் இந்த பின்னாட்களில் உலகம் முழுவதும் அவர் ஒரு சிறந்த நற்செய்தியாளராக பயன்பட காரணமா இருந்ததே இந்த தாழ்மை தாங்க.
பின்னாட்களில் அவர் பிறந்த சிறந்த சுவிசேஷகராக அவர் பயன்பட காரணம் வந்தது இந்த தாழ்மை தாங்க. அவர் ஒரு மனுஷனிடம் இருக்கும் தாழ்மை, வேதம் சொல்லுது, அவர் சொல்லுகிறார், ஒரு மனுஷனிடம் இருக்கிற தாழ்மை அவனது கடுமையான கடினம் கடினமான சூழ்நிலை கூட மிக எளிமையாக மாற்றி அமைக்குமா. ஒரு மனுஷனுக்கு வருகிற கடுமை கடுமையான சூழ்நிலை கூட மிக எளிமையாக மாற்றி கொடுக்க வேண்டியது கொடுக்குமா. எது தெரியுமா? தாழ்மை. வேதம் அதை தான் சொல்லுது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தேவனுக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவனுக்கு பிரியமானவர்கள் உயர்த்தப்படுவார்கள், தாழ்மையானவர்களே அவருக்கு பிரியமானவர்கள். வேதம் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, தேவனுக்கு பிரியமானவர்கள் உயர்த்தப்படுவார்கள், தாழ்மையானவர்களே அவருக்கு பிரியமானவர்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இந்த உலக பிரசித்தி பெற்ற பில்லி கிரகாமுக்குள்ள இந்த விலையேற பெற்ற இந்த தாழ்மை இருக்குமானால், இந்த தாழ்மை இருக்குமானால் தேவனுடைய பக்தி, அவருடைய பணியை, தேவனுடைய பக்தி என்பது பணிவிலும் தேவனுடைய கிருபை கேட்பதில் தான் இருந்ததுங்க. ஹல்லேலூயா. அவர் தேவனிடத்துல கிருபை பெற்றுக்கொண்டவராய் பணிந்தவராய் இருந்தாருங்க. பெருமை இல்லை பாருங்க, அதுல பெருமை இல்லைங்க. இன்றைக்கு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தன்னை தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான். ஹல்லேலூயா. தன்னை தாழ்த்தின இந்த ஆயக்காரனே உயர்த்தப்பட்டான், நீதிமானாக்கப்பட்டான், தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் இந்த ஆண்டு தேவனுடைய சமூகத்துல நம்மளை தாழ்த்துவோம். ஹல்லேலூயா. தேவனிடம் மண்டியிடுவோம், மன்னிப்பு கேட்போம், நீதிமானாக்கப்படுவோம். ஹல்லேலூயா. தேவன் நம்மளை உயர்த்தவ சித்தமுள்ளவரா இருக்கார். அவருடைய இரக்கத்தை பெற்றி வாண்ட நம்ம தொடங்கும்படி கண்களை மூடி நல்ல தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆயக்காரன் பாவ உணர்வடைந்து மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு நீதிமானாக்கப்பட்டு தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டது போல இந்த பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர் பில்லி கிரகாமுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு அன்பு தாழ்மை இருந்ததப்பா. பின்னாட்கள் அவரை வல்லமையான பாத்திரமா நீர் பயன்படுத்துனது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் ஆண்டவரே என்னையும் ஆண்டவரே நீர் பயன்படுத்தும் ஐயா. ஆண்டவரே இந்த ஆவிக்குரிய குணாதிசயங்கள் எங்களுக்குள்ள காணப்படட்டும் அப்பா. தேவனுடைய கிருபையும் பணிவும் எங்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஐயா, நீர் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு தேவ ஜனமே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அதை நம்ம கை கொன்று கர்த்தருடைய சிறந்த பணியை தொடர்ந்து செய்வோமாக. God bless you. Have a blessed day.